ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ரெண்டு பெண்களும் ஒரு சிறுமியும் மர்மமான முறையில இறந்து போயிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த அதே டைம்ல உயிரிழந்த பெண்களோட கணவர்களும் சாலை விபத்துல சிக்கி இப்போ சீரியஸா இருக்காங்க. ஏதோ தப்பா இருக்குன்னு உங்களுக்கு தோணுதில்ல? இதே சந்தேகம்தான் இந்த வழக்கை விசாரிக்கிற காவல்துறையினருக்கும் இருக்கு.
பரபரப்பான இந்த கொல்கத்தாவுல கடந்த சில நாட்களா எல்லாருக்குள்ளேயும் ஓடிட்டு இருக்கிற ஒரே கேள்வி டாங்க்ரா ட்ரிபிள் மர்டர் கேஸ்ல கொலையாளி யாருன்ற குழப்பம்தான். மெட்ரோல, ஆபீஸ்ல, பஸ்ல, வீட்ல, ஒயின் ஷாப்லன்னு ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலையும் தொலைக்காட்சி டிபேட்டுக்கு இணையா இத பற்றின டிஸ்கஷன் தான் நடந்துட்டு இருக்கு.
অর্ডার ঠিকঠাক নিচ্ছিলেন, নিয়ে ডেলিভারি ঠিকঠাক দিতে পারছিলেন না।
চক্রবর্তীর সঙ্গে আশিক ইনসান, টিভি নাইন বাংলা।
মানে এই যে বড় ভাই প্রণয়দের দেহে কোনো খবর নেই, তাহলে কি স্ত্রীদের মতো কাকা?
প্রকাশ্যে না করলে হয়তো পুলিশ জানতেই পারতো না। মহিলা।
ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு இல்லத்தரசிகளும் ஒரு சிறுமியும் மர்மமான முறையில இறந்து போயிருக்காங்க. அவங்க மூன்று பேரோட டெட் பாடியிலையும் மணிக்கட்டு அறுக்கப்பட்ட தடயங்கள் இருந்திருக்கு. கிரைம் சீனுக்குள்ள என்ட்ரியான போலீஸ் அவங்க கண்ணால பார்த்ததை வச்சு மாஸ் சூசைட் மாதிரி தெரியுதுன்னு சந்தேகிச்சிருக்காங்க. காரணம், இதே குடும்பத்தைச் சேர்ந்த மற்றொரு மூன்று பேர் கார் ஆக்சிடென்ட்ல சிக்கி சீரியஸான நிலையில மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்காங்க. ஆனா காவல்துறையினரோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்டிங்டே தப்பாகி இருக்கு. இறந்தவங்களோட போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல மணிக்கட்டுல அறுத்தது மட்டும்தான் வெளிப்படையா தெரிஞ்சது. ஆனா அதை தாண்டி சாவறதுக்கு முன்னாடி மூன்று பேருக்கும் எக்கச்சக்கமா ஸ்ட்ரகிள் இருந்திருக்கணும். அவங்க உடல்ல தாக்கப்பட்டதற்கான காயங்கள் இருப்பதாகவும் உறுதி செஞ்சிருக்கு. அப்போ நடந்தது தற்கொலை இல்லைன்னா வேற என்னவா இருக்க முடியும்? கொலையாளி யாரு என்ற கேள்வியோட தான் குற்ற சரித்திரத்தோட விசாரணையையும் தொடங்கணும்.
காவல்துறையினரோட கட்டுப்பாட்டுல உள்ள இந்த வீட்ல தான் அந்த படுபயங்கர சம்பவம் நடந்திருக்கு. கொல்லப்பட்டவங்களோட பேரு சுதேஷ்னா ரோமி மற்றும் ரோமியோட மகள் பிரியம்வதா. டாங்ரா பகுதியில லெதர் பிசினஸ் பண்ணிட்டு இருந்த பிரணய் மற்றும் பிரசன் மனைவிதான் சுதேஷ்னாவும் ரோமியும். சென்ற புதன்கிழமை நள்ளிரவு பிரணயும் அவரோட சகோதரர் பிரசன்னும் வீட்ல இருந்து கார்ல வெளியே கிளம்பியிருக்காங்க. அந்த நட்ட நடு இரவுல பிரணய் அவரோட பதினான்கு வயது மகன் பிரத்திக்கையும் கூட அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. இரவெல்லாம் டாங்கரா பகுதியை சுற்றி வட்டமடிச்ச அந்த கார் விடியற்காலை மூன்று பதினைந்து மணியளவுல கவி சுகண்டா மெட்ரோ ஸ்டேஷன் மேம்பாலத்துல மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கு. படுகாயத்தோட உயிருக்கு போராடினவங்களை மீட்டு மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்காங்க. பிரசன்னோட மனைவியை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்க முற்பட்டவதான் அவரோட வீட்ல சுதேஷ்னாவும் ரோமியும் அவரோட மகளும் தற்கொலை செஞ்சுக்கிட்டது தெரிய வந்திருக்கு. ஒரே நேரத்துல இத்தனை அசம்பாவிதங்களான்னு அதிர்ந்து போன விசாரணை அதிகாரிங்க இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுல பிரணய்க்கும் அவரோட சகோதரருக்கும் கோடிக்கணக்கில் வங்கியில கடன் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. மேற்கொண்டு நடத்திய விசாரணையில பிரசன் உக்ரைன் நாட்டோட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணிட்டு இருந்ததும் ரஷ்ய யுக்ரைன் போர்னால அவரோட தொழில் நஷ்டமடைஞ்சதும் தெரிய வந்திருக்கு. அதை தொடர்ந்து சகோதரர்கள் உள்ளூர்ல கடன் வாங்கி ஸ்டார்ட் பண்ண தொழில்களும் கடன்லேயே மூழ்கி இருக்கு. இதனால இவங்க குடியிருந்த நான்கு மாடி வீட்டையும் கடன் கொடுத்த வங்கிகள் ஏலம் விட போறதா அறிவிச்சிருக்காங்க. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் கடன்ல இருந்து மீள முடியும் என்ற ஹோப் தெரியாததால குடும்பமா தற்கொலை முடிவை கையில எடுத்திருக்காங்க. சென்ற திங்கட்கிழமை பாயாசம் செஞ்சு அதுல தூக்க மாத்திரை கலந்து ஃபேமிலியா சாப்பிட்டு இருக்காங்க. ஆனா அது ஒர்க் அவுட் ஆகல. இதையடுத்து சுதேஷ்னாவும் ரோமியும் கணவர்களை தற்கொலை செஞ்சுக்க வழி அனுப்பி வச்சுட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே இந்த விபரீத முடிவு எடுத்திருக்கலாம்னு சொல்லப்படுது. மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல இருந்த சகோதரர்கிட்ட மேற்கொண்ட விசாரணையில அவங்களும் தற்கொலை செஞ்சுக்க முயற்சி செஞ்சோம்னு தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு மனைவிகளும் உடந்தைன்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க.
எனினும் காவல்துறையினருக்கு சகோதரர்கள் இருவரும் மனைவிகளையும் மகளையும் கொலை செஞ்சுட்டு அதன் பிறகு தற்கொலை செஞ்சுக்க கார் விபத்து மாதிரி நாடகமாடி இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மகனையாச்சும் காப்பாத்தணும்னு பிரணய் முயற்சி செஞ்சிருக்கிறதும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. நடந்த சம்பவம் தொடர்பா வழக்கு பதிவு செய்துள்ள போலீஸ் தீவிர விசாரணை மேற்கொண்டு வராங்க. முழுமையான விசாரணைக்கு பிறகு நடந்தது கொலையா அல்லது குடும்பமா முழு மனதோடு செஞ்சு கொண்ட தற்கொலையா என்பது தெரிய வரும்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் News சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.